கோஷ்பதீகிருதவாராசிம் மசக்கீகிருதராட்சசம் ராமாயண மகாமாலா ரத்னம் வந்தே நீலாத்மஜம். கூஜந்தம் ராம ராமேதி மதுரம் மதுராட்சரம் ஆருஹ்ய கவிதா சாகாம் வந்தே வால்மீகி கோகிலம். வால்மீகேர்முனிசிம்ஹஸ்ய கவிதாவனச்சாரிண शृण्वन् ராமகதாநாதாம் கோனயாதி பராங்கதிம். ஹரிஹரி ராமாவென்றால் அழிந்திடும் கோடிப்பாவம் நன்மையும் செல்வமும் நாளும் நல்குமே. திண்மையும் பாவமும் சிதைந்தே தேயுமே. ஜென்மமும் மரணமும் இன்றித் தீருமே. இம்மையே ராமவென்ற இரண்டு எழுத்தினால் நாடிய பொருள் கைகூடும் ஞானமும் புகழும் உண்டாம். வீடியல் வழியதாக்கும் வேரியல் கமலை நோக்கும் நீடிய அரக்கர் சேனை நீருபட்டு அழியவாகை சூடிய சிலையின் ராமன் தோள்வலி கூறுவோர்க்கே. மும்மைசால் உலகுக்கெல்லாம் மூல மந்திரத்தை முற்றும் தம்மையே தமக்கு நல்கும் தனிப்பெரும் பதத்தை தாமே. இம்மையே எழுமை நோய்க்கும் மருந்துமாம் ராமன் என்னும் செம்மை சேர் நாமம் தன்னை கண்களில் தெரியக் கண்டான். சீராரும் திரளனுமன் மாகடலைக் கடந்தேறி மும்மதில் நீழிலங்கை புக்கு கடிகாவிடில் வாராறு முலை மடவாள் வைதேவிதனைக் கண்டு நின்னடியேன் விண்ணப்பம் கேட்டருளாய். அயோத்தி தன்னில் ஓரிட வகையில் எல்லியம் போதிருத்தல் மல்லிகை மாமாலை கொண்டாங்கார்த்ததும் கலக்கிய மாமனத்தனாய் கைகேசி வரம் வேண்ட மலக்கிய மாமனத்தனாய் மன்னவனும் மறாதொழிய குலக்குமரா காடுரையப்போ என்று விடை கொடுப்ப இலக்குமணன் தன்னோடு அங்கேகியதும் கங்கை தனிற் கூரணிந்த வேல்வலவன் குகனோடு சீரணிந்த தோழமை கொண்டதுவும் சித்திரகூடத்து இருப்ப பரத நம்பி பணிந்ததுவும் சிறுகாக்கை முலை தீண்ட மூவுலகும் திரிந்தோடி வித்தகனே ராமாவோ நின் அபயம் என்ன அத்திரமே அதன் கண்ணை அறுத்ததுவும் பொன்னத்தமானொன்று புகுந்தினது விளையாட நின்னன் பின் வழி சென்று சிறைபிடித்து எம்பிரானேகப் பின்னே எங்கு இலக்குமணன் பிரிந்ததுவும் அயோத்தியர்கோன் உரைத்த அடையாளம் ஈது அவன் கை மோதிரமே என்று அடையாளம் தெரிந்து உரைக்க மலர்குழலாள் சீதையும் வில்லிருத்தான் மோதிரங்கண்டு அனுமன் அடையாளம் ஒக்கும் என்று உச்சி மேல் வைத்து உகக்க திரள் விளங்கு மாருதியும் இலங்கையர்கோன் மாக்கடிகாவை இருத்து காதல் மக்களும் சுற்றமும் கொன்று கடி இலங்கை மலங்கை எரித்து அரக்கர்கோன் சினமழிந்து மீண்டு அன்பினால் அயோத்தியர்கோன் தளிர்புரையும் அடியினை பணிய. ஸ்ரீராமம் ரகுகுலதிலகம் சிவதனுசாக்ரிகத சீதாஹஸ்தகரம் அங்குல்யாபரணசோபிதம் சூடாமணிதர்சனகரம் ஆஞ்சநேயமாசிரயம் வைதேகி மனோகரம் வானரசைன்யசேவிதம் சர்வமங்களகார்யானுகூலம் சததம் ஸ்ரீராமச்சந்திரபாலயம்.